உங்கள் ஆத்துமா அழிந்து கொண்டிருப்பதை ஆண்டவர் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டார். உங்களுக்கு அருமையானதை சிங்கங்கள் கவர்ந்து கொண்டு செல்வதை ஆண்டவர் கண்டு கொண்டு இருக்க மாட்டார். உங்களுக்காய் யுத்தம் செய்ய அவர் எழுந்திருப்பார். உங்களை காப்பாற்ற அவர் சீக்கிரமாய் கடந்து வருவார். நீங்கள் தேவனுடைய பார்வையில் அருமையானவர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சங்கீதம் முப்பத்தி ஐந்து பதினேழுலே தாவீது சொல்கிறார், ஆண்டவரே, எதுவரைக்கும் இதை பார்த்துக் கொண்டு இருப்பீர்? ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்க குட்டிகளுக்கும் தப்புவியும். பிரியமானவர்களே, தாவீது ஆண்டவரை பார்த்து கெஞ்சுகிறார், அழிவுக்கு தப்புவீங்கப்பா, அருமையானதை காப்பாற்றுங்கப்பா, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி, என்னை பீறி காயப்படுத்தாதபடி, என் வாழ்வை அழித்து விடாதபடி என்னை காப்பாற்றும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே மனத்தாழ்மையோடு தாவீது ஒரு வேண்டுதலை வைக்கிறார். நிச்சயமாய் ஆண்டவர் அந்த வேண்டுதலை கேட்டார். தாவீதுக்கு அற்புதம் செய்து மனம் இறங்கினார். அழிவிலிருந்து அவரை காப்பாற்றினார். அருமையானதை சிங்கங்களுக்கு விட்டுக் கொடுக்கவில்லை. உங்கள் குடும்ப வாழ்க்கை அருமையானது, உங்கள் ஜெப ஜீவியம் அருமையானது. ஆண்டவர் பாதத்தில் முழங்காலில் நின்று கண்ணீர் விட்டு நீங்கள் செய்கிற ஆத்தும ஆதாய பணி அருமையானது. கல்வாரி சிலுவையில் இயேசு சிந்தின ரத்தத்தை அநேகர் மேல் தெளிக்க வேண்டும் என்று ஆத்தும பாரத்தோடு நீங்கள் கர்த்தருடைய சேவையை செய்கிறீர்கள் அல்லவா? அது அருமையானது. குடும்ப ஒற்றுமை அருமையானது, சபை வளர்ச்சி அருமையானது, தேசத்தின் எழுப்புதல் அருமையானது, பரிசுத்த வாழ்க்கை அருமையானது. ஒரே ஒரு வாழ்க்கையை பலிபீடத்தில் அர்ப்பணித்து பரமன் இயேசுவுக்காக வாழும் உன்னத வாழ்க்கை அருமையானது. உலக ஓட்டத்தை முடித்து பரலோக பதவியை பெற்றுக் கொள்கிற பாக்கியம் அருமையிலும் அருமையானது. இப்படிப்பட்ட அருமையானவைகளை சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி, சிங்கங்கள் அழித்து விடாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். கலங்காதிருங்கள். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் அழிவுக்கு தப்புவிக்கிறவராய், அருமையானதை காப்பாற்றுகிறவராய் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்காய் கர்த்தர் இறங்கி வருவதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளை நிரப்புவதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.